அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வெற்றி வந்து துளசி கூட நின்று ஃபோட்டோகிராஃபர் வந்து அட்டகாசமாக ரெண்டு பேரையும் ஜோடியாக வந்து ஃபோட்டோ எடுத்து அசத்துறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கவின் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே வந்து நம்ம அஞ்சலி வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டே போயிடுறாங்க. முருகன் வந்து இந்த விஷயத்தை போய் அஞ்சலி கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறப்ப தான் கரெக்டாக வந்து மணமேடையில் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து உட்காந்துடுறாங்க. கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாரும் ச விருப்பப்பட்டபடியே வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா நினச்சபடி நல்லபடியாக வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருது. மகேஷ் வந்து கரெக்டாக அஞ்சலிக்கு வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. அந்த பக்கம் துளசிலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வெற்றி வந்து க்யூட்டாக வந்து கரெக்டாக அடுத்தது நம்ம கல்யாணம் தான் அப்படி அடுத்தது நம்ம கல்யாணம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இப்போ வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம துளசி கூட கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இந்த மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவர்கிட்ட வந்து பணம் கொடுக்குறாங்க நம்ம வெற்றி. பார்த்தா வந்து என்ன சார் எனக்கு எதுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, பரவாயில்ல இருக்கட்டும் வச்சுக்கோங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்காக ஒரு விஷயம் மட்டும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோன்னா இந்த பக்கம் வந்து வெற்றி வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள் என் லவர் வருவாங்க துளசி, அவங்க கூட வந்து என்னை சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்கணும், அது ஆனால் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் சொல்கிறபடி பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு வந்து ஒவ்வொருத்தரையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக வந்து துளசி நடந்து வராங்க. மேடம் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு துளசி சொன்னோன்னே இல்லை மேடம் கல்யாணத்தில் இந்த டெக்கரேஷனில் இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது நமக்கு ஒரு ஞாபகார்த்தம் தான் மேடம், உங்கள் தங்கச்சி கல்யாணத்தில் நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா ஃபோட்டோலாம் பெரட்டி பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படிங்கிறப்ப சரி அவர் சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. துளசியை ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஃபோட்டோ தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து சத்தம் இல்லாமல் வெற்றி பின்னாடியே வராங்க. வந்து கரெக்டாக துளசியோட தோளில் கை வைக்கிற மாதிரியே வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இந்த பக்கம் துளசியும் வந்து வெற்றி பின்னாடி இருக்கிறது தெரியாமல் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வெற்றி வந்து மாறி மாறி க கை கட்டிக்கிட்டு இப்படி கை நீட்டிக்கிட்டு துளசி பின்னாடியே வந்து சந்தோஷமாக வந்து விதவிதமாக வந்து கை நீட்டிக்கிட்டு இந்த பக்கம் ரோஜா பூ கொடுக்குற மாதிரி வந்து கரெக்டாக துளசிக்கு பின்னாடி வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் துளசிக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தோடனே பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா டக்குன்னு வந்து வெற்றி வந்து கரெக்டாக துளசி காலுக்கு பின்னாடியே வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் துளசி கீழே குனிஞ்சு பார்க்காததுனால சிரிச்சுக்கிட்டே வந்து சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம், இத்தனை ஃபோட்டோ எடுத்தீங்கல்ல ரொம்ப நன்றி, அது எல்லாத்தையும் வந்து ஃப்ரேம் பண்ணி ஆல்பத்தில் வந்து சேர்த்துருங்க அப்படின்னு துளசி வந்து சொல்லிட்டு சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்ட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து துளசிக்கு வெற்றியும் ஃபோட்டோ சேர்ந்துருக்கிறத பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஃபோட்டோகிராஃபர் கிட்ட ஓடி வந்து வெற்றி வந்து எங்கே எடுத்து எல்லாத்தையும் பா காட்டு அப்படின்னு சொல்கிறோம். சார் நீங்கள் ரெண்டு பேரும் சிறந்த ஜோடி சார், பார்க்கவே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னே சரி சரி ரொம்ப சந்தோஷம் நீ பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐநூறுரூவா சேர்த்து வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்க்குறாங்க. எல்லா ஃபோட்டோவும் அருமையாக இருக்குது, என் ஃபோனுக்கு வந்து இது எல்லாத்தையும் அனுப்பி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே வெற்றிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. அந்த சமயத்தில் தான் இனிமே வந்து நம்ம அப்பா கிட்டேயும் சரி அக்கா கிட்டேயும் சரி இனிமே வந்து நம்ம கோவப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து துளசியை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நம்ம வந்து பொறுமையாக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம திட்டம் போட்டு வந்து செய்யணும். அவங்க மனசில் மட்டும் நம்ம இடம் பிடிச்சிட்டா நம்ம எப்படியும் வந்து இப்போ முறை பையன் தானே, அதனால் எந்த சண்டை வந்தாலும் சரி அவங்களே வந்து கோவப்பட்டு நம்மளை திட்டினாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு வந்து பேசி அவங்களுக்கு வந்து சம்மதிக்க வச்சிடலாம். போதா குறைக்கு லக்ஷ்மி அம்மா வேற இருக்காங்க நமக்கு ஆதரவாக, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வெற்றி வந்து சந்தோஷத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் அப்போ தான் கரெக்டாக வந்து தியா வந்து பொறுமையாக நடந்து வராங்க. நடந்து வர்றப்ப கரெக்டாக வந்து துளசி பக்கத்தில் வந்து நின்று அம்மான்னு கூப்பிட்றாங்க. அதோட அதிரடியாக முடியுது.